அதாவது மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நடந்த நிகழ்ச்சியை பார்த்து ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே அவங்களே வந்து இப்பொழுது நடக்கிறது மக்களாட்சியா இல்லை மன்னராட்சியான்னு குழப்பத்தில் இருக்காங்க. நம்ம மன்னராட்சிக்காக ஓட்டு போட்டோன்னு ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் கடுப்புல இருக்காங்க திமுக மேல. ஏன்னா மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல நம்ம ஸ்டாலின், நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மகனுடைய மகன், அதாவது ஸ்டாலின் முதலமைச்சருடைய பேரன் இன்பநிதி அவர்கள் உட்காருவதற்காக ஒரு படித்த ஐஏஎஸ் கலெக்டரை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் கையை காட்டி இப்படி எழுந்திருக்க சொல்லி அந்த அம்மா வந்து எழுந்துச்சு நின்று இங்க வந்து பக்கத்துல வந்து இன்பநிதி அவர்களும் அவருடைய நண்பர்களும் சாவகாசமாக உட்கார்ந்து அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை பாக்குறாங்கன்னா ஒரு படித்த கலெக்டருக்கு மரியாதை கிடையாதா? அதாவது திமுகவுக்கு சேவை செய்யறதுக்கு தான் எம்எல்ஏ அமைச்சர்னு நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கீங்களே, அவங்கள வந்து சீட்டை விட்டு எழுந்திரிக்க சொல்லி அங்க உட்கார சொல்ல வேண்டியதானே? ஒரு படித்து ஒரு அதிகாரியா இருக்காங்க, ஒரு எவ்வளவு பெரிய படிப்பு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு படிச்சுட்டு வர அதிகாரிகளை இது மாதிரி மட்ட ரகமாக தான் நடத்துவீங்களா அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது annamalai அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கறத இப்ப பார்ப்போம். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியை காண தனது மகன் இன்பநிதி மற்றும் அவரது நண்பர்களுடன் சென்றிருக்கும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஜல்லிக்கட்டு விழா மேடையில் தனது மகனின் நண்பர்களை அமர வைப்பதற்காக நாற்காலியில் அமர்ந்திருந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி சங்கீதா அவர்களை மேடையிலிருந்து அகற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. துணை முதலமைச்சர் மகனின் நண்பர்களுக்காக பெண் மாவட்ட ஆட்சியரை நாற்காலியை விட்டு எழுந்திருக்க செய்வது தமிழகத்தின் இருண்ட காலமான திமுகவின் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சி காலத்தை விட மோசமான அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. முதலமைச்சர் குடும்பத்துக்கு சேவகம் செய்வதற்காகவே இருக்கும் அமைச்சர்கள் மேடையில் இருக்கையில் பெண் அரசு அதிகாரியை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் முடிவுகளும் அதற்கு பின் வந்த பத்து ஆண்டுகளும் நினைவிருக்கட்டும். இந்த மன்னராட்சி மனநிலைக்கு தமிழக மக்கள் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவு கட்டுவார்கள் அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் உதயநிதி ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் கடுமையான எச்சரிக்கையை அவர் சொல்லியிருக்காரு. முக்கியமா ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி காலம் ஞாபகம் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு ஆட்டம் போட்டீங்க, எந்த அளவுக்கு அடுத்த நிலத்தெல்லாம் பிடுங்கி அட்டூழியம் பண்ணீங்க, மக்களை எந்த அளவுக்கு துன்புறுத்துனீங்க, கரண்ட் கட் பண்ணீங்க, எவ்வளவு டார்ச்சர் பண்ணீங்க மக்களை, அதையெல்லாம் ஞாபகம் வச்சு அடுத்த பத்து ஆண்டுகள் மக்கள் உங்களை மூலையில உட்கார வச்சாங்க. அந்த மன்னராட்சிக்கு முடிவு கட்டின மக்கள் இப்பொழுது நடக்கும் இந்த மன்னராட்சிக்கும் கூடிய விரைவில் முடிவு கட்டுவார்கள் அப்படின்னு annamalai அவர்கள் இந்த திமுகவையும் முக்கியமா அந்த படித்த ஐஏஎஸ் அதிகாரி என்ற மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் அவங்களை எழுந்திருக்க வச்சு அவமானப்படுத்தி இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான செயல். கண்டிப்பா இதெல்லாம் மக்கள் மறக்க மாட்டார்கள். அதிகாரிகள் நீங்களும் மறக்கக்கூடாது. தயவு செஞ்சு திமுகவிற்கு எந்த அதிகாரிகளும் அவங்கள வந்து ஆதரவா செயல்படக்கூடாது. எந்த இடத்துல தவறு நடந்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டும் அரசாங்க அதிகாரிகள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.